ஜூலை 29 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சர்வதேச புலிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1876 இந்தியாவில் சாகுபடிக்கான இந்திய சங்கம் நிறுவப்பட்டது. 1921 அடால்ஃப் ஹிட்லர் நாசி கட்சியின் தலைவரானார். 1927 இந்தியாவின் இரண்டாவது வானொலி நிலையம் கல்கத்தாவில் அமைக்கப்பட்டது. 1957 சர்வதேச அணுசக்தி முகமை நிறுவப்பட்டது. 1958 அமெரிக்காவின் நாசா விண்வெளி நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. 1973 கிரேக்கத்தில் முடியாட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பொது வாக்கெடுப்பு நடைபெற்றது. 1980 ஈரானிய புரட்சியை அடுத்து ஈரான் புதிய தேசிய கொடியை அறிமுகப்படுத்தியது. 1981இல் சார்லஸ் டயானா திருமணத்தை உலகம் முழுவதும் 700 மில்லியன் பேர் தொலைக்காட்சியில் பார்வையிட்டனர். 1987 இலங்கை இந்தியா ஒப்பந்தம் பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் இலங்கை அதிபர் ஜெயவர்தனேக்கும் இடையில் கொழும்புவில் கையெழுத்தானது. 2005இல் ஏரிஸ் குறுங்கோள் கண்டுபிடிக்கப்பட்டது. 2015இல் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் விண்டோ 10 இயங்குதளத்தை வெளியிட்டது.